தோழர்களே, ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு பின்புலம் உண்டு, ஒரு கட்சிக்கு ஒரு பின்புலம் உண்டு. எந்த பின்புலமும் இல்லாம ஒரு கட்சியை நிறுவி அந்த கட்சிக்கு அங்கீகாரம் பெற்று இந்த மக்களை அமைப்பாக்கி இப்படி ஒரு மகத்தான தலைவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய எழுச்சி தமிழர் தவிர வேறு யாரும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா, தென்னிந்திய முதலியார் சங்கம் தான் நீதி கட்சியாக உருமாறியது. நீதி கட்சியிலிருந்து திராவிட கழகம் உருமாறியது. திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகத்திற்கு அப்புறமேட்டு தேமுதிக ஒரு ரசிகர் மன்றத்தில் உருவானது. மக்கள் இயக்கமாக இருந்த vijay மக்கள் இயக்கம் வந்து ஒரு கட்சியாக உருவெடுத்தது. எந்த பின்புலமும் இல்லாத ஒரு கட்சியை உருவாக்கிய ஒரு சுயம்பு தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழர் ஒருவரே. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு நமக்கு ஒரு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு தலைவரை ஒரு மாவட்டத்துக்குள்ள நுழையக்கூடாது என்று உத்தரவு போட்ட ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய எழுச்சி தமிழர் மட்டும்தான். கடலூர்ல இருந்து 98ல நுழைய முடியல, விழுப்புரத்துல 2003ல நுழைய முடியல. ஆனால் அதே விழுப்புரத்திலையும் அதே சிதம்பரத்திலையும் மக்கள் கொடுத்த மகத்தான வெற்றியின் மூலமா நம்ம அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அதே போல சொன்னாக்கா அமைப்பாய் திரள்வோம் என்று சொன்னார், அமைப்பாய் திரள வைத்திருக்கிறார். அங்கீகாரம் பெறுவோம் என்று சொன்னார், அங்கீகாரம் பெற வைத்திருக்கிறார். அதிகாரம் வெல்வோம் என்று சொன்னார், கண்டிப்பாக எழுச்சி தமிழர் கோட்டையிலே ஒரு நாள் கொடியேற்றுவார், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.